வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. குஜராத் வடக்கு பகுதி, ராஜஸ்தான் தெற்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு குஜராத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் ஒரு தெற்கு ராஜஸ்தான் தீவிர மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு படிப்படியாக மேற்கு நோக்கி பயணித்து செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வருகிற நாட்களில் தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி ஒரு பரந்து விரிந்த நிகழ்வாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வடகிழக்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் சற்று முன்னேறி வந்து ஆந்திராவில் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு சீராக சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வரும் நாட்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி முதல் புதுதில்லி, மேலும் பஞ்சாப், ராஜஸ்தான் இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக விலக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் வெப்பச்சலன மழை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். ஆனால் தொடர்ந்து தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்று பகுதிக்கும் சற்று குறைவான பரப்பை ஒதுக்கி மற்ற இடங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்கா தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கிழக்கு பகுதி பெரும்பாலும் சங்கரன் கோவில் கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று கூடுதலான பரப்பில் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, சாத்தூர், இருக்கன்குடி, மேலும் விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை திண்டுக்கல், மேலும் தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை தெற்கு பகுதி, மேலும் மதுரை வடக்கு பகுதி, மேலூர், வாடிப்பட்டி சுற்று வட்டாரங்கள், சோழவந்தான் சுற்று வட்டாரங்களாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை விட வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, திருச்சி மாநகரத்துக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்கள், கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களை இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் கரூர் மாவட்டத்துக்கு இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தாராபுரம் வரை வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கடலோர மாவட்டங்களுக்கு அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை, நாளை செப்டம்பர் எட்டாம் தேதியை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு என்பது பெரும்பாலும் தென்காசி காற்றுப்பகுதி குறைவான பரப்பை ஒதுக்கி பெரும்பாலான இடங்களில் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் பொள்ளாச்சி காற்று பகுதியும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. தாராபுரம் வரை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை செப்டம்பர் எட்டாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு குறைவான பரப்பை ஒதுக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் தென்காசி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு மட்டுமே சற்று ஒதுக்குதலோடு மழை இருக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கிழக்கு பகுதி தாராபுரத்துக்கெல்லாம் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. ஆனால் பொள்ளாச்சிக்கு வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. இப்போதைக்கு காற்று லேசான காற்று மாலை நேரங்களில் இருக்கும் என்பதால் வெப்பச்சலன மழை மேற்கே முன்னேறி வர வாய்ப்பில்லை. மற்ற இடங்களில் பரவலாகவே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி தீவிரமடைந்து கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு பன்னிரெண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி தெலுங்கானா, மத்திய பிரதேசம், மேலும் உத்தரப்பிரதேசம் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக சீரான தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் பதிமூன்றை விட செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து தேதிகளில் சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மேலும் வட கடலோர மாவட்டங்கள், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தென்மேற்கு காற்று வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம். அதே வழியில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை செப்டம்பர் பதினான்காம் தேதியும் தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினான்காம் தேதியை பொறுத்தவரை செப்டம்பர் பதினைந்தாம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அங்கங்கே கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினாறாம் தேதி வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும். அதே வழியில் மத்திய வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினைந்து விட பதினாறாம் தேதி சற்று கூடுதலாகவும், ப செப்டம்பர் பதினாறை விட பதினேழு, பதினெட்டு தேதிகளில் மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பத்தொன்பதை விட இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி தமிழகம் நோக்கி வரும் என்பதால் ஒரு பரவலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தாய்லாந்து வ- வளைகுடாவிலிருந்து வங்கக்கடலுக்கு அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். ஆனால் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பத்தொன்பதை விட இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகள் தமிழகத்தில் ஒரு மழைக்காலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. இப்போது செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று தேதி மழையை விட செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று செப்டம்பர் பதினேழாம் தேதி, மன்னிக்கணும், செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் எட்டாம் தேதி காற்று பகுதிக்கும் சற்று முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் எட்டை விட செப்டம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் பொள்ளாச்சிக்கு மட்டுமே சற்று ஒதுக்குதலோடு ஒதுக்குதலோடு மற்ற இடங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை வரை முன்னேறி வந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் என்பதால் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். செப்டம்பர் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் தேதி செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் படிப்படியாக தென் மாவட்டங்கள் உள்பகுதி, திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது, காற்று பகுதியை தவிர்த்து. செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை காற்று பகுதிக்கும் ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினேழை விட பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை காற்று பகுதிக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபதாம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி தமிழகம் நோக்கி வரும் என்பதால், அதே வழியில் மன்னார் வளைகுடா இலங்கை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து நீடிக்கும் என்பதால் தமிழகத்தில் செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடர்ந்து ஒரு மழைக்காலமாக தமிழகத்தில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.